ஸ்ரீமதே ராமானுஜாய நம. Narayaneeyam இருபத்தி ஆறாவது தசகம். இது ஏழாவது எட்டாவது ஸ்லோகங்களை இந்த பகுதியில் பார்ப்போம். ஆர்த்தி व्यक्त प्राक्तन ज्ञान भक्ति शुण्ड உக்ஷி உக்ஷிப்தை உக்ஷிப்தை புண்டரீகைः समर्चन् पूर्व अभ्यस्तं निर्विशेष आत्मनिष्ठं स्तोत्रं श्रेष्ठं सः अन्वगातीत् परात्मन्। आर्ति व्यक्त प्रोक्तन ज्ञान भक्ति शुण्ड उत्क्षिप्तै पुण्डरीकै समर्चन् पूर्व अभ्यस्तं निर्विशेष आत्मनिष्ठं स्तोत्रं श्रेष्ठं सः अन्वगादीत् பராத்மன். ஆர்த்தி முதலையின் பிடியில் வருந்திய கஜேந்திரனுக்கு புரோக்தன முன்பிறவியில் கிடைத்த அனுபவித்த ஞான ஞானமும் பக்தி பக்தியும் வியக்த மேலெழுந்தது, அதாவது வெளிப்பட்டது. முதலையின் பிடியில் சிக்கிய அந்த யானைக்கு போன ஜென்மத்தில் கிடைத்த பெருமாள் அனுபவம், பகவத் விஷயம் இதெல்லாம் வெளிப்பட்டது. சுண்ட துதிக்கையால் உட்சிப்பை உட்சித்தை உட்சிப்தை பறிக்கப்பட்ட புண்டரீகைகி அந்த தடாகத்தில் இருந்த தாமரை மலர்களால் சமர்ச்சன் உனக்கு அர்ச்சனை செய்தான் உன் திருவுருவை மனதில் நினைத்து கொண்டு. பூர்வ அபியஸ்தம் போன ஜென்மத்தில் பயின்ற நிர்விசேஷ ஆத்மனிஷ்டம் நிர்குண பிரம்மத்தின் சிரேஷ்டம் மீதான சிறந்த ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரங்களை பராத்மன் சீரிய ஆத்மாவான சகா அந்த கஜேந்திரன் அன்வகாதீத்து பல தடவை பாடினான். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மொத்தமாக படித்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். முதலையின் பிடியில் வருந்திய கஜேந்திரனுக்கு முன்பிறவியில் கிடைத்த அனுபவித்த ஞானமும் பக்தியும் மேலெழுந்தது, வெளிப்பட்டது. துதிக்கையால் பறிக்கப்பட்ட அந்த தடாகத்தில் இருந்த தாமரை மலர்களால் உனக்கு அர்ச்சனை செய்தான் உன் திருவுருவை மனதில் கொண்டு.
போன ஜென்மத்தில் பயின்ற நிர்குண பிரம்மத்தின் மீதான சிறந்த ஸ்தோத்திரங்களை சீரிய ஆத்மாவான அந்த கஜேந்திரன் பல தடவை பாடினான். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு? இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Under the stress of suffering, his inherent devotion and pure knowledge unfolded and he began to offer you worship with white lotus flowers plucked with his trunk. Relating to the attributeless Brahman, he sang continuously a great hymn which he has learned in the past life. அர்த்தமாக நினைக்கிறேன். Let us link the words that match. आर्ति आर्ति व्यक्त, a person is suffering. प्रोक्तन ज्ञान भक्ति, acquired acquired jnana bhakti, acquired knowledge and acquired devotion. It is acquired in the previous birth. Shunda, with his trunk. Ukshiptaihi, plucked. Pundarikaihi samarchan, with the lotus flowers he plucked with his trunk. He started uh, doing archana. How did he do? Keeping you in your mind, keeping you in his mind. Purvabhyastan, see, in the earlier birth, he has practiced something. Other nirvisesha atmanishtam. Nirvisesha atmanishtam means the Parabrahma, which is attributeless, which has no gunas. So that that was that Brahma. So on him, stotram shreshtam, the best stotras. Saha, the Gajendra, Paratman, he is a pure Atma. He started Anvagadit. Anvagadit, repeatedly he was singing or continuously he was singing. This is the meaning of this sloka. So let us read the sloka again. आर्ति व्यक्त प्रोक्तन ज्ञान भक्ति शुण्ड उत्क्षिप्तैः पुण्डरीकै समर्चन् पूर्व अभ्यस्तं निर्विशेष आत्मनिष्ठं स्तोत्रं श्रेष्ठं सः अन्वगातीत् परात्मन्. So let us see the next sloka, eighth sloka. श्रुत्वा स्तोत्रं निर्गुणस्थं समस्तं ब्रह्म ईश आद्यैः नाहं इति अप्र अप्रयाते अप्रयाते सर्व आत्मा त्वं भूरि कारुण्यवेगात् தாக்ஷ தாக்ஷ்யரூடः தாக்ஷ்யாரூடாः प्रेक्षितः अभूः पुरस्तात्. श्रुत्वा स्तोत्रं निर्गुणस्त्वं समस्तं ब्रह्म ईश आद्यैः न अहम् इति अप्रय अप्रया अप्रयाते सर्व आत्मा त्वं भूरि कारुण्यवेगात् दाक्ष दाक्ष्यरूढा दाक्ष्यारूढाः दाक्ष्यारूढः प्रेक्षितः अभूः पुरस्तात्. நிர்குணஸ்துவம் நிர்குண பிரம்மத்தை புகழ்ந்து கஜேந்திரன் ஓதிய சமஸ்தம் ஸ்தோத்திரம் எல்லா ஸ்தோத்திரங்களையும் ஸ்ருத்வா செவிமடுத்து பிரம்மா பிரம்ம பிரம்மா சிவ ஈச சிவன் ஆத்யைஹி முதலிய தெய்வங்கள் ந அகம் இதி ந அகம் இதி கஜேந்திரன் அழைப்பது என்ன இல்லை என்று அப்பிரயாதே அப் பதிலுக்கு ஒன்றும் செய்யவில்லை. அவனை காப்பாற்றுவதற்கான எந்த பிரயத்தனமும் செய்யவில்லைங்கிறத அப்பிரயாதே. அது நிர்குண பிரம்மத்தை புகழ்ந்து கஜேந்திரன் ஓதிய எல்லா ஸ்தோத்திரங்களையும் செவிமடுத்த பிரம்மா சிவன் முதலிய தெய்வங்கள் கஜேந்திரன் அழைப்பது என்ன இல்லை நான் அகம் இதி அவெல்லாம் அப்பிரயாதே எந்த அவனை காப்பாற்றுவதற்காக எந்த பிரயத்தனமும் செய்யவில்லைங்கிறது தான் பதிலுக்கு ஒன்றும் செய்யவில்லைன்னு நம்ம எழுதியிருக்கோம். சர்வ ஆத்மா எல்லா உயிரிலும் அந்தராத்மாவாக இருக்கும் துவம் நீ பூரி காருண்ய வேகாத்து மிகுந்த கருணையினால் உந்தப்பட்டு தாக்ஷ்யாரூடகா கருடனின் மேல் ஆரோகித்து புரஸ்தாத்து கஜேந்திரனின் முன்பாக பேட்சிதா அபூஹு பேட்சிதா அபூஹு காட்சி தந்தவன் ஆனாய். இங்கிலீஷில் you presented yourself before கஜேந்திரான்னு சொன்னால் சட்டுன்னு புரிஞ்சிடும். திருப்பி ஒரு தான் அர்த்தம் மொத்தம் படிக்கிறேன். நிர்குண பிரம்மத்தை புகழ்ந்து கஜேந்திரன் ஓதிய எல்லா ஸ்தோத்திரங்களையும் செவிமடுத்த பிரம்மா சிவன் முதலிய தெய்வங்கள் கஜேந்திரன் அழைப்பது என்ன இல்லை என்று பதிலுக்கு ஒன்றும் செய்யவில்லை. அவனை காப்பாற்ற அவர்கள் முயலவில்லைன்னு புரிஞ்சுக்கலாம். எல்லா உயிரிலும் அந்தராத்மாவாக இருக்கும் நீ மிக்க கருணையால் உந்தப்பட்டு கருடனின் மேல் ஆரோகித்து கருடனின் முன்பாக காட்சி தந்தவன் ஆனாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குது பார்ப்போம். On hearing the hymns, Brahma, Shiva and other gods did not proceed towards the elephant king, as they felt that the hymn was not addressed to them.
The soul of all beings, you, as the soul of all beings, you moved with the boundless flow of mercy, mounted on Garuda, mounted the Garuda and appeared in front of him. So he appeared before Gajendra. This is the meaning in English. Let us see what verse matches that. Srutva, you understand, on hearing. Stotram nirgunastvam samastam. Nirgunastvam or attributeless Brahman. Adan nirgunastvam. Samastam stotram. They heard all the stotras. Who? Brahma, Shiva, Adhyaihi and rest of the gods. They thought, Na aham giti. He is not, Gajendran is not addressing them. Because they don't match with this quality, attributeless Brahma. That is the real meaning of it. Na aham iti apraya, aprayate. They didn't make any effort to save him. Prayas. Praya, you understand prayas? Prayas means taking some steps to do something about it. He, they didn't do anything. Sarva Atma Tvam, you are the you, you, you are as the soul of all Atmas. So you Bhuri Karunya Vegat, you are filled with uh, kindness, and because of that you are prompted into doing something. And Taksha, Tarksha Rudaha, Tarksha Rudaha, you boarded Garuda, and Tarkshya means board, Garudan. So Prekshitaha, presented yourself. Prekshitaha Abuhu, you presented yourself before Purastat, before Gajendra. That is the meaning of the sloka. Let us read the sloka again. Shrutva stotram nirgunastham samastam brahmagisha naham giti aprayate sarvam sarva atmatvam bhuri karunya vegat ताक्षारूढः प्रेक्षितः अभूः पुरस्तात् अभूः न அதுவாக ஆனாய். So you became the person who presented before Gajendra is the meaning of the sloka. Srimate Ramanujaya Namaha.